Hi friends, welcome to RedeXmedia. இன்றைக்கி நீங்களாகட்டும், நான் ஆகட்டும், சோஷியல் மீடியாவாகட்டும், நியூஸ் ஆகட்டும், ரொம்ப கான்ட்ரவர்சியாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் ஜெயம் ரவிக்கு டிவோர்ஸா அப்படின்னு. ஆமாம், இன்றைக்கி அவரே வந்து தன்னோட லெட்டர் ஹெட்டில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. அதை சார்ந்து சில விஷயங்கள் எனக்கே சில கேள்விகள் கேட்கணும்னு தோணுச்சு. ஏன்னா அவர் போட்டிருக்கிற அந்த ஒரு மெசேஜு இது வந்து தனிப்பட்ட நபரோட மெசேஜா இல்லை சமுதாயத்தின் மெசேஜா அப்படின்றது எனக்கு தெரியல. கடந்த காலமாக சினிமா உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய செலிப்ரேட்டிங்கெல்லாம் அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுக்கெல்லாம் வந்து டிவோர்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதில் எத்தனையோ நடிகர்கள் வந்து டிவோர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் யாரெல்லாம் டிவோர்ஸ் கொடுத்துருக்குறாங்க, எந்தெந்த நடிகர்கள்லாம் டிவோர்ஸ் கொடுத்துருக்குறாங்க, என்ன காரணத்துக்கு டிவோர்ஸ் கொடுக்கப்படுது, இது வேறு வேறு விதமாக அவங்கவுங்க தனிப்பட்ட நபர்களுக்கு விதவிதமான ஒரு வழியை கொடுக்கும். ஸோ இந்த சினிமா உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன வழி, என்ன காரணம், ஏன் அவ்வளோ ஈஸியாக டிவோர்ஸ் வாங்கி பிரிஞ்சிடுறாங்க? நல்லா இருக்கிறாங்க, உடனே அடுத்த மாதம் பார்த்தா நாங்கள் டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியே வருது. இதில் எத்தனை நடிகர்களெல்லாம் டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, யாரெல்லாம் டிவோர்ஸ் கொடுத்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அண்ட் இந்த டிவோர்ஸை வச்சு ஒரு அனலைசிஸ் ரிப்போர்ட்டு, உலகம் ஃபுல்லாக ஒரு சர்வே பண்ணி எடுத்த ஒரு ரிப்போர்ட்டு, டிவோர்ஸ் என்ன காரணத்தினால நடக்குது அப்படின்றதையும் இன்றைக்கி நம்ம சேனலில் முழுக்க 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 டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எவனா குடும்பம் பிரிஞ்சு போச்சுன்னா நம்ம எல்லாருமே ரொம்ப ரணகலமாக பார்க்கறது வழக்கம். பட் இது அதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணலை. என்ன காரணம், இதை ரொம்ப சீரியஸாக சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், டீட்டெயிலாக இதை பற்றி பேசலாம். இங்கே சினிமா உலகத்தில் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி டிவோர்ஸ் கொடுத்துட்டு வராங்க. இந்த டிவோர்ஸ் கலாச்சாரம் எங்கிருந்து தொடங்கப்பட்டது? எயிட்டி ஃபைவ்ல ருக்மா பாய் என்ற ஒரு பெண் இந்த டிவோர்ஸை வந்து கொடுக்கப்பட்டது. காரணம், பதினோரு வயசில் மேரேஜ் பண்ணி பத்தொம்போது வயசு உள்ள ஒரு ஆண்மகன் அவங்களுக்கு திருமணம் செய்து வச்சாங்க. அந்த திருமண வாழ்க்கை நிறையா பிரச்சனைகள் வந்ததற்கு காரணத்தினால் முத முத அந்த பெண் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்க. அன்னைக்கு இருந்த குயின்ஸ் விக்டோரியா அவர்கள் இந்த டிவோர்ஸை வந்து ஏற்றுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரையும் செப்பரேட் பண்ணாங்க. இதை சார்ந்து தான் இந்தியாவில் இன்னைக்கு டிவோர்ஸ்ன்ற ஒரு பேர் வந்து கொடி கட்டி பறந்துட்டு இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு jayam Ravi அவர்கள் எனக்கும் என்னோட மனைவிக்கும் டிவோர்ஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு தன்னோட லெட்டரேடில் தெளிவாக தன்னோட விண்ணப்பத்தை வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். அந்த லெட்டரேடில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, jayam Ravi அவர்கள் இந்த நோட்டில் இன்ஸ்டாகிராமில் போடல, அவர் வந்து ட்விட்டரில் போட்டிருக்கிறாரு. தன்னோட வாழ்க்கை வரலாறை பற்றி, தன்னோட வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்தை பற்றி, தன்னோட பார்ட்னர் கூட வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு ஹாப்பியஸ்ட் ஜெர்னி மாதிரி ஒவ்வொரு சாப்டர் இருக்கும். ஒவ்வொரு சாப்டரும் புது புது அர்த்தங்கள் இருக்கும். ஒவ்வொரு சாப்டரும் புது புது ஜெர்னியை கடந்து நம்ம போகணும். நிறைய பேர் வந்து என்னோட ஜெர்னியை ஆன் ஸ்க்ரீன்லேயும் பார்த்துருப்பீங்க, ஹாஃப் ஸ்க்ரீன்லேயும் பார்த்துருப்பீங்க. ஜெயம் படம் வரும்போதிலிருந்து இப்போ வரைக்கும் என்னோட வாழ்க்கை வரலாறு என்னன்றதை ஹாஃப் ஸ்க்ரீன்லேயும் ஆன் ஸ்க்ரீன்லேயும் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. மட்டும் இல்லை, என்னோட வாழ்க்கையில் என்னோட கல்யாணம் பண்ணதுலேருந்து குழந்தை பெற்றதுலேருந்து என்னோட ஃபேமிலி டீட்டெயில்ஸ் வரைக்கும் பொதுமக்கள் ஆகிய நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. மக்கள் என் மேலே வச்சுருந்த இந்த அன்புனால நான் மக்கள்கிட்ட என்னோட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணுன்றது விருப்பப்படுறேன். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட என்னோட ஹார்ட் ஃபீலிங்கோட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நிறைய விஷயம் ஃப்ரம் jayam Ravi படத்துலேருந்து இப்போ வரைக்கும் என்னோட அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் பார்த்துட்ருக்கலாம். இப்போது ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நிறைய விஷயங்களை நாங்கள் மா மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம். பட் கடைசி வரைக்கும் அதை எங்களால் முடியல. ஸோ அதனால் நானும் ஆர்த்தியும் டிவோர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் அப்படின்னு அந்த லெட்டரில் வந்து தெளிவாக குறிப்பிட்டிருந்தது. அது மட்டும் இல்லை, அதிலே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தார், நான் என்ன தான் டிவோர்ஸ் பண்ணாலும் என்ன தான் என்னோடய ஃபேமிலி இஷ்யூ இருந்தாலும் நான் உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதை கண்டிப்பாக நான் நிறுத்த மாட்டேன். உங்களுக்கு தொடர்ச்சியாக என்னோடய என்டர்டைன்மெண்ட்டு சந்தோஷம் மக்களுக்கு உங்களுக்கு என்னோட சார்பாக எப்பயுமே என் வேலையை நான் பணியாற்றுவேன் அப்படின்னு தெளிவாக அதில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஜிவி பிரகாஷ், சவிந்தவி இவங்க ரெண்டு பேருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரெண்டு பேருமே டிவோர்ஸ் பண்ணிக்கினாங்க. இதை சார்ந்து இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு இன்டர்வியூ ஒப்பீனியனில் கேட்கும் போது இவங்களும் ஒரு தவறான கருத்து கொடுக்கல, ஜிவி பிரகாஷும் கருத்து கொடுக்கல. ஆனால் ரெண்டு பேருமே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிஞ்சு போனாங்க. நாக சைத்தன்யா, சமந்தா இவங்களோட டிவோர்ஸ் பிரச்சனையும் உலகமே பேசப்பட்டது. ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரெண்டு பேருமே பிரிஞ்சு கல்யாணம் பண்ண சில காலத்திலேயே ரெண்டு பேருமே டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப தலைவர் சூப்பர் ஸ்டாரான ஐஸ்வர்யாவுக்கும் தனுஷ் அவர்களுக்கும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் டிவோர்ஸ் நடந்துட்டு இருந்தது. கொடுக்கலாமா வேண்டாவா, கொடுக்கலாமா வேண்டாவான்னு ரெண்டு பேர் குடும்பமும் சேர்ந்து ரெண்டு பேரையும் சேர்க்கறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த தேதி வரைக்கும். பட் இவங்களும் ரொம்ப நாள் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போது அரசல் புருசல கதை என்னன்னா, மறுபடியும் மீண்டும் தனுஷ் அவர்களும் ஐஸ்வர்யா அவர்களும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ற மாதிரி ஒரு செய்தி நம்ம காதுக்கு கிடைச்சது. கமலஹாசன் முதல் மனைவியை வாணி கணேஷ் அவர்களை வந்து டிவோர்ஸ் செய்து நடிகர் சரிதாவை வந்து மேரேஜ் பண்ணார். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் டிவோர்ஸ் கொடுத்து நடிகை கௌதமி கூட ரொம்ப நாளாக லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் ஒரே வீட்டில் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இப்படியாப்பட்ட பெரிய செலிப்ரிட்டியே ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு தாலி கட்டின மனைவியை வந்து ரொம்ப எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல், எந்த ஒரு வலியும் இல்லாமல், எந்த ஒரு வேதனையும் இல்லாமல் இவ்வளோ ஈஸியாக எப்படி டிவோர்ஸ் பண்ண முடியும் அப்படின்றது பொதுமக்களுக்கு நிறைய கேள்விக்குறி இருக்குது. காதல் ஜோடிகளாக வலம் வந்து பெரிய பிரபலமாக பட்டி தொட்டியெல்லாம் பேசப்பட்ட அந்த காலத்தில் கிராமத்து படத்தில் பயங்கரமாக நடித்த நடிகை பார்த்திபன் அண்ட் சீதா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகி ரெண்டு பேருமே பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு வராங்க இந்த செகண்ட் வரைக்கும். சமீபத்தில் நடிகர் பார்த்திபன் வந்து ஒரு வீடியோவில் வந்து தன்னோட வலியை வந்து வெளிப்படுத்தியிருந்தார். அவ்வளோ அற்புதமாக இருந்தது, ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. இது வரைக்கும் ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவராக வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம கரகாட்டக்காரன் ராமராஜ் அவர்கள் அண்ட் நடிகை நளினி அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து படத்துலையும் சூப்பராக நடித்தாங்க. அதுக்கப்புறம் லவ் பண்ணி ரெண்டு பேரும் நிஜ வாழ்க்கையிலையும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நல்லா வாழ்ந்துட்டு வந்தாங்க. என்ன கருத்து வேறுபாடு ஆச்சோ, என்ன பிரச்சனை ஆச்சோன்னு எனக்கு தெரியல. ஆனால் யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, நடிகர் ராமராஜுக்கும் நளினிக்கும் டூ தௌசண்டில் வந்து டிவோர்ஸ் செய்ய செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லை, நடிகர் ரகுவரன் அண்ட் ரோகிணி இவங்களும் கருத்து வேறுபாடு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாத நாள் இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ பிரகாஷ் ராஜும் லலிதா குமாரியும், லலிதா குமாரி வந்து மாப்பிள்ளை படத்தில் இந்த மாதிரி நிறைய படத்தில் வந்து செம்ம காமெடி பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு கலக்கலான காமெடி பண்ணியிருப்பாங்க. ஒரு குடும்ப பாங்கான ஒரு பெண்ணு, அவங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்து இவர் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு நார்த் லேடியை வந்து மேரேஜ் பண்ணார் Prakash Raj. The same time பிரசாந்துக்கும் இதே மாதிரி ஒரு டிவோர்ஸ் நடந்தது. பட் அது கருத்து வேறுபாடு இல்லை. ஆல்ரெடி பிரசாந்த் அந்த கல்யாணம் பண்ண பொண்ணு வந்து இன்னொரு திருமணம் செய்து அதை மூடி மறைச்சி பிரசாந்த் ஃபேமிலியை மூடி மறைச்சி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதை கண்டுபிடிச்சி அதை வந்து ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணிக்கினார். அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு பேச்சுலராக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறார். அதே மாதிரி அமலா பால் அண்ட் ஏஎன் விஜயன் கதாசிரியர் இவங்களும் மேரேஜ் பண்ணாங்க. மேரேஜ் பண்ணிட்ட பிறகு உடனே இவங்களும் டிவோர்ஸ் கொடுத்துட்டு அமலா பால் வந்து ஒரு பிரபல பிஸ்னஸ் மேனை வந்து மேரேஜ் பண்ணிக்கினாங்க. அதே நடிகர் விஷ்ணு விஷால் வந்து தௌசண்ட் எயிட்டீனில் அவரும் தன்னோட மனைவியும் நாங்கள் செப்பரேட்டாக அவரும் டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. Revathi photographer and director Suresh Chandran Menon இவங்க ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடுனால இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு ரொம்ப வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் இவங்க ரெண்டு பேருமே டிவோர்ஸ் வாங்கிக்கிட்டாங்க. அதே மாதிரி நடிகர் பிரதாப் அண்ட் ராதிகா இவங்க ரெண்டு பேருமே மேரேஜ் பண்ணி இவங்க ரெண்டு பேருமே டிவோர்ஸ் வாங்கிட்டு இப்போ ராதிகா வந்து திரு சரத்குமார் அவர் கல்யாணம் பண்ணிட்டு அவங்க கூட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. The same time சரத்குமாரும் தன்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு டிவோர்ஸ் கொடுத்து ராதிகா கூட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நடிகர் பிரபுதேவாவும் டிவோர்ஸ் கொடுத்துட்டு தன்னோட ம முதல் மனைவிக்கு divorce கொடுத்துட்டு நயன்தாரா அப்படியே படிப்படியாக நிறைய பேர் கூட தன்னோட லைஃப்பை வந்து லீட் பண்ணிட்டு வந்தார். அவரும் ஸ்டாண்டர்டாக இன்னும் ஒரு பர்மனெண்ட்டான ஒரு லைஃப்பில் உட்காரல. அதே மாதிரி நடிகர் ஆகாஷ் அண்ட் வனிதா விஜயகுமாரி இவங்க ரெண்டு பேரும் divorce வாங்கி ரொம்ப காலமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் சமீபத்தில் வனிதா விஜயகுமார் இன்னொரு நடிகரை வந்து மேரேஜ் பண்ணி அவங்க கூட கூட divorce வாங்கி இப்போ தனியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. Music director Yuvan Shankar Raja marriage பண்ணார். அவருக்கும் அவரோட லைஃப் சரியாக செட் ஆகலை. சில கருத்து வேறுபாடுனால் அவரும் divorce கொடுத்தாரு. நடிகர் செல்வராகவன் அண்ட் சோனியா அகர்வால் இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணாங்க. பட் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுனால் இவங்க ரெண்டு பேரும் divorce கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி கண்டினியூவா இத்தனை நடிகர்கள் வந்து divorce கொடுக்கறதுக்கு காரணம் என்ன, என்ன பிரச்சனை? இன்னைக்கு நிறைய செலிபிரிட்டி, நிறைய ஹீரோங்க வந்து நிறைய செலிபிரிட்டிங்க வந்து தமிழ் ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து அந்த அளவுக்கு கொண்டாடுவாங்க. ஒவ்வொரு ஆக்டரையும் அந்த அளவுக்கு தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, சரிங்களா? அதே எண்ணத்தோட தன்னோட வீட்டுக்கு வரும்போது தன்னோட மனைவியும் நம்மளுக்கு அந்த மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு சில நடிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, இருபத்தி நாலு மணி நேரம் பணம் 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 பணம்னு நிறைய படத்தை நடித்து பெரிய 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 படத்துலலாம் நடித்து பணத்தை சம்பாதிக்கிறாங்க. அந்த பணத்தை சம்பாரித்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவரும் இஷ்டத்துக்கு வந்த மாதிரி செலவு பண்ணுறது, தன்னோட மனைவியும் இஷ்டத்துக்கு வந்த மாதிரி செலவு பண்ணுறது. அப்போ அந்த இடத்துல நான் சம்பாதிக்கிறேன், நீ பணத்தை எடுத்து இந்த அளவுக்கு ஏன் செலவு பண்ணுற அப்படின்னு அங்கே ஒரு கருத்து வேறுபாடு வருது. The same time இப்போ வீட்டுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம சினிமா துறையில் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அதே மாதிரி தன்னோட ஒய்ஃபு, சில்ட்ரன்ஸுங்களுக்கு, ஃபேமிலி மெம்பர்ஸுங்களுக்கும் நம்ம டைமை ஒதுக்கி நம்மளோட டைம் நேரத்தை வந்து அங்கே ஒதுக்கணும், சரிங்களா? அப்போ தான் ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு அந்யூன்யம் வந்து உருவாகும், ஒரு பாண்டிங் உருவாகும். இந்த மாதிரி எதுக்குமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம வெறியமும் ஒரு சினிமா ஷூட்டிங்கு போயிட்டா ரெண்டு மாதம் மூணு மாதம் நாலு மாதம் நீங்கள் அங்கேயே உட்காந்துட்டீங்கன்னா வீட்டில் இருக்கிற மனைவி என்ன பண்ணுவாங்க? The same time அதே சில நடிகர்கள் நடி நடிகைகள் வந்து வெளியூர் ஷூட்டிங் போகிறீங்க, வெளியூரில் நீங்கள் பிஸியாக இருக்கிறீங்க, இங்கே இருக்கக்கூடிய கணவன் என்ன ஆவார், இவங்களோட மனநிலைமை என்ன ஆகும்? The same time இன்னைக்கு சோஷியல் மீடியா பெரிய பரபரப்பாக பேசப்படுது. நாம் கொடுக்கக்கூடிய மெசேஜ், இப்போ நான் ஒரு விஷயம் பேசுகிறேன்னா அது வந்து ரொம்ப கவனிப்பாக கொடுக்கணும். மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து எனக்கு ரொம்ப சார்ந்த ஒரு விஷயத்த சொன்னார். எந்த ஒரு விஷயத்தையும் ஆழ்ந்து நிதானிச்சு யோசிச்சு நீங்கள் வந்து பொது சோஷியல் மீடியாவில் வந்து பதிவிடணும். அது நாளைக்கு உங்கள் உங்கள் வாழ்க்கையும் பாதிக்கும், ஈவன் நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீங்களோ அவங்க வாழ்க்கையை பற்றி பாதிக்கும் அப்படின்னு. அப்போது இந்த மாதிரி ஒரு சமுதாயத்தில் நம்ம வாழக்கூடிய இந்த நேரத்தில் உங்களை சார்ந்து நீங்கள் வெளியூரில் சினிமாவில் நடிக்கிறீங்க, ஒரு ஹீரோயின் கூட நீங்கள் ஏதோ ஒரு லிவிங் டுகெதர் இருக்கிறீங்க, இல்லை வெளியே எங்கேயோ ஒரு ஒரு டேட்டிங் போகிறீங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. யாரோ ஒருத்தன் சோஷியல் மீடியாவில் ஒரு ரூமரை கிளப்பி விட்றான், அது அவங்க வீட்டு வரைக்கும் அந்த பிரச்சனை வந்து பூதாகடமாக வெடிஞ்சு நீ அவ கூட போன, நீ இவ கூட போனன்னு நாகரிகமே இல்லாமல் தன்னோட வீட்டில் தன்னோட வாழ்க்கையே இருந்து ஓகே இதே மாதிரி இப்படியே பேசி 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 சில காலங்கள் கடக்க ஓகே லைஃப்பில் இது செட் ஆகாது, நம்ம மியூச்சுவலி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், நம்ம ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்கிக்கலாம், என்னை பற்றி நீ பேசக்கூடாது, உன்னை பற்றி நான் பேச மாட்டேன், இது ஏன்னா இது என்னோட சமுதாயத்தை பாதிக்கும், நான் இருக்கக்கூடிய என்னோட என்ன சொல்கிறது சினிமாவில் நான் இத்தனை நாள் பேரு புகழ் பெற்ற என்னோட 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 கெரியர் வந்து பாதிக்கும், ஸோ நம்ம ரெண்டு பேரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம், அதுக்கு உண்டான பணம் என்ன வேணுமோ நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு இன்றைக்கி நிறைய பேர் சினிமா உலகத்தில் இருக்கிறவங்க இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் டிவோர்ஸ் வாங்கிக்கிறாங்க. பிரச்சனை இது மீண்டும் மீண்டும் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா இது இன்னொரு பிரச்சனை பாதிப்பு. என்னன்னா வீட்டுக்கு பணம் தேவையா, அங்கே எந்த ஊரில் இருந்தாலும் சரி இவ்வளோ பணம் போட்டுறது, பணம் இருக்குது என்கிட்ட, இந்த பணம் வச்சுக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு ஒரு பெண் தன்னோட ஆசையும் உணர்வுகளையும் தன்னோட ஃபீலிங்ஸையும் கண்ட்ரோல் பண்ணி புருஷன் எப்போ வருவாருன்னு காத்துட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் பணம் இருக்கிற அந்த திமிரில் என்கிட்ட பணம் இருக்குந்தா தூக்கி போடுற பணத்தை வச்சு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போகிற இந்த காலகட்டத்திலையும் இவங்களுக்குள்ள ஒரு மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பாண்டிங் உருவாகுது. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் தன்னோட தனிமையை வந்து இப்போ சினிமாவை மட்டும் நீங்கள் எடுத்துக்காதீங்க, தனிமையை வந்து அவங்கள எந்த அளவுக்கு ரணகலமாக ஆக்குது அப்படின்னு ஒரு பெண் உணரும் போது அதோட வேதனை அதோட வலி என்னன்னு உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? இப்போது கணவன் ஒரு மூணு நாலு மாதம் வரல, அவர் வெளியூரில் ஷூட்டிங்கில் இருக்கிறாரு. ஒரு பெண் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கலாம், இல்லை ஒரு யங் ஏஜாக இருக்கலாம், அவங்களுக்கு ஆயிரம் ஆசைகளை வந்து அடக்கிக்கிட்டு இருக்கலாம். ஸோ தன் புருஷன் தன்னோட கணவன் வந்த பிறகு நம்ம ஆசையை வந்து அவர் மேலே தீக்கலாம், அவர் அவர் மேலே நம்ம கொட்டலாம், நம்ம பாசத்தை அவர் மேலே கொட்டலான்னு ஏங்கிட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சண்டை ஒரு சச்சரவு நடக்கும்போது அந்த வீட்டில் அந்த பெண்ணோட மனநிலைமை எப்படி மாறும் நீங்கள் நினச்சி பாருங்க. இந்த மாதிரி சமயத்தில் தான் இந்த சோஷியல் மீடியா உள்ளே என்ட்ரு ஆகுது. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு, அப்புறம் நிறைய டைரக்டர், ப்ரொடியூசர்ஸு, அப்புறம் ஹீரோங்க, இந்த மாதிரி ஆளு ஆட்கள்லாம் வந்து இந்த மாதிரி இவங்க சோகத்தில் இருக்கும் போது அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பேச ஆரம்போது அந்த பெண்ணுக்கு இந்த சோஷியல் மீடியானாலேயோ இல்லை ஒரு டைரக்டர்னாலேயோ ஒரு ப்ரொடியூசர்னாலேயோ இல்லை ஒரு ஹீரோனாலேயோ இல்லை கூட அவங்க படிக்கக்கூடிய ஃப்ரெண்டுங்கள்னாலேயோ அவங்களுக்கு ஒரு ஆதரவு ஆதரவு கிடைக்குது. அந்த ஆதரவு கிடைக்கும் போது என்ன பண்ணுறாங்க, கணவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஏக்கம், அந்த தாபம், அந்த அந்த பாசங்கள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. உடனே இந்த பக்கம் பாசம் மாற ஆரம்பிக்குது. அப்போது இந்த இடத்துல கனெக்டிவிட்டி யாரால மாறுச்சு? கணவனால தானே மாறுச்சு. தன் கணவன் ஒழுக்கமாக தன்னோட மனைவிக்கு தேவையான என்ன சொல்கிறது, அவங்களுக்கு வேணுன்ற அஞ்சு மட்டும் அறுபதும் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு பாசத்தையும் அன்பையும் அள்ளி கொடுத்தாக்கா தன்னோட மனைவி ஏன் பக்கத்து வீட்டை போய் எட்டி பார்க்குறாங்க, இல்லை இன்னொரு நபர் கூட ஏன் டேட்டிங் போகிறாங்க அப்படின்றது என்னோட கேள்வி அண்ட் கொஸ்டின் மார்க். இதெல்லாம் செய்யறதுனால தான் இந்த தவறு ஆண்கள் செய்தாலும் சரி இல்லை பெண்கள் செய்தாலும் ஸோ இவங்க ரெண்டு பேரும் செய்யும் போது அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா இவங்களுக்கே ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இவங்களுக்கு தேவையான ஒரு புது பார்ட்னரை தேடிக்கிறாங்க. அது தெரிய வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா டிவோர்ஸ்ன்ற பேரில் ரெண்டு பேருமே டிவோர்ஸ் கொடுத்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிஞ்சுக்கிறாங்க. பெண்களாகட்டும் ஹீரோவாகட்டும் சினிமா உலகத்தில் நிறைய செலிப்ரேஷன் நடக்கும். நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன ப்ரோக்ராம், கெட் டுகெதர், பெரிய பெரிய ஹோட்டலில் பார்ட்டி எல்லாம் வைக்குவாங்க. எல்லாருமே இந்த மாதிரி பார்ட்டிக்கெல்லாம் போகிறது வழக்கம். அப்புறம் சினிமா படப்பிடிப்பு ஒரு பூஜை போடுவாங்க, அதுக்கு கூப்பிட்டு ஒரு ப்ரோக்ராம் நடத்துறது வழக்கம். அதே மாதிரி ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு கூப்பிட்றாங்க, ஆடியோ லான்ச்சுக்கு போகிறாங்க, அங்கே போகிறதும் ஒரு வழக்கம். இந்த மாதிரிலாம் ஒரு ப்ரோக்ராமுக்கு போகும்போது, இல்லை ஒரு ப்ரைவேட் பார்ட்டிக்கு போகும்போது, இல்லை ஒரு பப்புக்கு போகும்போது இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஹீரோயினு அரசல் புருஷெல்லாம் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். இந்த ஹீரோயினுக்கும் சோ அண்ட் சோ ஹீரோவுக்கும் வந்து டிவோர்ஸ் நடக்க போகுது. அப்போ இந்த பொண்ணுக்கு நம்ம ரூட்டு விட்டாக்கா இவளை நம்ம எப்படியாவது மடக்கி போட்டுடலான்னு சில சொறி நாய்ங்க ஒரு குடும்பத்தை கலைக்கணுன்னே அலைவாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமை இவங்க தேர்வு செய்கிறது, இந்த மாதிரி ப்ரோக்ராம் அந்த இடத்துக்கு போகும்போது அவங்க அந்த தன்னோட ட்ரிங்க்ஸில் இருக்கும்போது பக்கத்தில் போய் உட்காந்து ஆல்ரெடி எரிஞ்சிருக்கும், எரிஞ்சு அப்போ தான் இந்த நபர் உள்ளே போவார். அது கூட கொஞ்சம் பெட்ரோல் ஊற்றுவார். என்ன உங்கள் ஹஸ்பண்ட் இப்படியெல்லாம் பேசிட்டாரா, உங்கள் ஹஸ்பண்ட் இப்படியெல்லாம் பண்ணிட்டாரா, I think so, நானும் நிறைய விஷயம் நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டேன், உங்கள் ஹஸ்பண்ட் சோ சோ கூடலாம் டேட்டிங் போயிட்டுருக்கிறாரு, இதெல்லாம் உண்மைதான், ஏன் நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்கள் மன நீங்கள் ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் காம்ப்ரமைஸாக இருக்கிறீங்க, நீங்கள் ஸ்டெபனாக இருங்க, நீங்கள் உங்களுக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி ஒரு சிங்க பெண்ணு மாதிரி நீங்கள் வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெருப்பு அணைஞ்சிட்டு வர டைமில் பெட்ரோல் ஊற்றி பற்ற வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. The same time அவங்க ட்ரிங்க்ஸில் இருக்கும்போது தன்னோட இச்சையும் அவங்க கூட சில பேர், நான் எல்லாரையும் சொல்ல, சில பேர் வந்து இந்த இச்சையை தீர்த்துக்கிறதுக்கும் முயற்சி பண்ணி இந்த மாதிரி சம்பவத்துலலாம் ஈடுபடுறதுனால ஹீரோயின்கள் வந்து ரொம்ப ஈஸியாக டிவோர்ஸ் வாங்குறதுக்கு வாய்ப்பாக அமையுது. இது சினிமா உலகத்தை சார்ந்து மட்டும் டிவோர்ஸ் கிடையாது. நிறைய துறையில் நிறைய பாமர் மக்கள் நிறைய பேர் வந்து கோர்ட்டில் இன்னைக்கு அதிகமாக டிவோர்ஸ் கேஸ் அப்ளை பண்ணி டிவோர்ஸ் போட்டு மனம் ரெண்டு பேருக்கும் மனம் ஒத்து போகலைன்னா கண்டிப்பாக டிவோர்ஸ் பண்ணி போகிறது அவங்க வாழ்க்கையும் நல்லது, இவங்க வாழ்க்கைக்கும் நல்லது. ஸோ இது வந்து சர்வசாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் சினிமா உலகத்தில் நிறைய பிரபலங்கள், பெரிய பெரிய செலிபிரிட்டி, நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஜா ஒரு நம்மள ஒரு ஐகான், இவர் தான் நம்ம சூப்பர் டாப் ஹீரோ, நம்மளுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வாழ்க்கையில் ஒரு டிவோர்ஸ் நடக்குது அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகமே திரும்பி பார்க்குது. உலகமே இதை பற்றி ரொம்ப டாப்பிக்காக ரொம்ப கான்ட்ரவர்சியாக பேசப்படுது. அதனால தான் இன்றைக்கி ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவும் இந்த கான்ட்ரவர்சியை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த டிவோர்ஸ் எதனால் ஆகுது அப்படின்னு இது வரைக்கும் எத்தனை பர்சன்டேஜ் ஆகுது அப்படின்றது. இது மட்டும் இல்லை, இந்த கலாச்சாரம் இப்போ வரக்கூடிய யங்ஸ்டர்ஸுங்களுக்கு ரொம்ப பாதிப்பு உண்டாக்கும். ஏன்னா அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை பண்ணாலும் இல்லை ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆனாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கெல்லாம் ஒன்று கூடி உக்காந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் பேச வச்சு புரிய வச்சு மீண்டும் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து அவங்கள வாழ வைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் நைன்டி நைன் பர்சன்ட் டிவோர்ஸ் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த வீட்டில் ஒரு மூத்த தலைவர்கள் இல்லை, ஒரு அம்மாவோ இல்லை ஒரு பாட்டியோ இல்லை வயசானவர்களோ இல்லை இந்த மாதிரி டிவோர்ஸ்க்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இல்லை.
அந்த காலத்துலலாம் அந்த அளவுக்கு ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்தாங்க. ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட டிவோர்ஸ்ன்றது வந்து அப்போ அவ்வளோ ஒன்றும் பேசப்படாது. தாலி கட்டினாங்கன்னா சாவர வரைக்கும் இவர் தான் என் கணவர் அப்படின்னு சொல்லிட்டு வாழக்கூடிய ஒரு காலம் அன்னைக்கு இருந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு தாலி கட்டி ஃபர்ஸ்ட் நைட்டு முடிச்சாங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அது அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ரொம்ப காமனாக போகக்கூடிய அந்த டிவோர்ஸ் எப்போ தொடங்கப்பட்டது? ஸோ இன்னைக்கு சினிமா உலகத்தில் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி டிவோர்ஸ் கொடுத்துட்டு வராங்க. இந்த டிவோர்ஸ் கலாச்சாரம் எங்கிருந்து தொடங்கப்பட்டது? Eighteen eighty five. Rukma பாய் என்ற ஒரு பெண் இந்த டிவோர்ஸை வந்து கொடுக்கப்பட்டது. காரணம், பதினோரு வயசுல மேரேஜ் பண்ணி பத்தொம்போது வயசு உள்ள ஒரு ஆண்மகன் அவங்களுக்கு திருமணம் செய்து வச்சாங்க. அந்த திருமண வாழ்க்கை நிறைய பிரச்சனைகள் வந்ததற்கு காரணத்தினால் முத முத அந்த பெண் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்க. அன்னைக்கு இருந்த குயின்ஸ் விக்டோரியா அவர்கள் இந்த டிவோர்ஸை வந்து ஏற்றுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரையும் செப்பரேட் பண்ணாங்க. இதை சார்ந்து தான் இந்தியாவில் இன்னைக்கு டிவோர்ஸ்ன்ற ஒரு பேர் வந்து கொடி கட்டி பறந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த டிவோர்ஸ்ன்ற காரணம் உலகம் ஃபுல்லாக பரவி கிடக்குது. இன்னைக்கு நூறு பேர் ஒரு மேரேஜ் பண்ணாங்கன்னா அதில் ஒரு கப்பல் கம்பல்சரி டிவோர்ஸ் கொடுக்குறாங்க. இது பர்சன்டேஜ் வைஸில் நீங்கள் எடுத்தீங்கன்னா hundred percent when you get married, one percent compulsory divorce confirmed. அது எப்போ இந்த கலாச்சாரம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல அந்த அளவுக்கு divorce கேஸ் வந்து பேசப்படலை. நைன்டீன் ஃபிஃப்டிஸ்லேயும் அந்த அளவுக்கு பேசப்படலை. இந்த நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து தான் இந்த கேஸ் வந்து அதிகமாக பேசப்படுது. நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு அந்த ஜீரோ அந்த பாயிண்ட் ஒன் பர்சன்ட்ல நீங்கள் பார்த்துக்குங்க, அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் நைன்டீன் டுவெண்ட்டியில் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் இருந்தது. இன்றைக்கி நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் எப்போ நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சதோ அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த பீரியட் முடிக்கிறதுக்குள்ள it is increased one percent. Almost seventy eight years நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த seventy eight is seventy eight years complete ஆன வரைக்கும் இப்போ வரைக்கும் வெறும் ஒன் பர்சன்ட் மட்டும்தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இந்த divorce கேஸ். இதில் ஐடென்டிஃபை பண்ணி நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்க்கு மேலே தான் அதிகமான டிவோர்ஸ் வந்து நம்ம இந்தியாவில் வாங்கப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இருக்கிற இந்த கிராஃபை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நைன்டீன் டுவெண்ட்டிலேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் வரத்துக்குள்ள பாயிண்ட் ஒன் பர்சன்ட்லேருந்து ஒன் பர்சன்ட் கன்வெர்ட் ஆனோம். அது கிட்டத்தட்ட ஒரு எழுபதுலேருந்து எண்பது வருஷத்துக்கு ஒரு பர்சன்ட் வந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு இன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சில் நம்ம உயிரோடு இருப்போமான்னு தெரியாது, நிறைய பேர் உயிரோடு இருக்க மாட்டோம், நம்ம பேரம்பேத்திங்கெல்லாம் உயிரோடு இருப்பாங்க. அவங்களோட ஜென்ரேஷனை பற்றி நம்ம யோசித்து பார்த்தாக்கா கிட்டத்தட்ட இப்போ இந்த அந்த நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து two thousand one twenty five வரைக்கும் நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட divorce கேஸுன்ற ஒரு புது ஃபார்மேட் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து சதவீதம் பேர் வந்து டிவோர்ஸ் வந்து வாங்குறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மாக இருக்குது. நூறு வருஷம் கேப்பு. இந்த நூறு வருஷம் ஆயிட்ட பிறகு, நூறு வருஷம் கழிச்ச பிறகு உங்களுக்கு இந்த பர்சன்டேஜ் வைஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிவோர்ஸோட வால்யூம் கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அப்போ நினச்சி பாருங்க, இந்த அளவுக்கு வந்து க்ரோத் ஆகுது பாருங்க. டென் பர்சன்ட் அப்போ ஒரு நூறு வருஷத்துக்கு ஆயிட்ட பிறகு அப்போ பெரிய லெவலில் இது ட்ரெண்டிங்காக பேசப்படும். இந்த மாதிரி கான்ட்ரவர்சி நாளாக நாளாக இந்த பக்கம் ஒரு நூறு பேர் மேரேஜ் பண்ணாங்கன்னா இந்த பக்கம் ஒரு பத்து பேர் வந்து divorce பண்ணுறது, இந்த பக்கம் மேரேஜ் பண்ணுறது, இந்த பக்கம் divorce பண்ணுறது, இது நாளாக நாளாக இது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாகவே ஆகும். இது வந்து ஒரு நிறைய பேர் வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய வகையில் இந்த ஸ்டோரிஸ் போயிட்டுருக்கு. டிவோர்ஸ்ன்ற ஒரு கலாச்சாரம் முக்கியமான சொல்யூஷன்ன்றது கிடையாது. வாழ்க்கையில் நம்ம எப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஃபேமிலியெல்லாம் ஒன்று சேர்ந்து அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒரு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்களோ அந்த மேரேஜ் லைஃப்பை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கின்னு ஆணுக்கு என்ன தேவைப்படுது, பெண்ணுக்கு என்ன தேவைப்படுது, தன்னோட ஃபேமிலிக்கு என்ன தேவைப்படுது, தன்னோட அப்பா அம்மாவுக்கு என்ன தேவைப்படுது, அப்போ நம்ம நம்மளோட மனைவியை நம்ம எப்படி கேர் பண்ணுறோம் அப்படின்றத வந்து நிதானித்து சிந்திச்சு உக்காந்து யோசித்து பார்த்தீங்கன்னாவே இந்த மாதிரி டிவோர்ஸ் கேஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தன்னோட மனைவி கூட உங்களோட டைம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருங்க. மூணாவது மனுஷங்களை வந்து உள்ள திணிக்காதீங்க. பணம் மட்டும் வாழ்க்கையில் நம்மளுக்கு நிரந்தரமான ஒரு சொல்யூஷன் கிடைக்காது, அன்பு மட்டும்தான் நிரந்தரம். கண்டிப்பாக அந்த அன்புக்காக நிறைய பேர் ஏங்குறாங்க. ஆனால் அழகான அன்பு குடும்பம் குழந்தைகள் இருக்கக்கூடிய இந்த செலிப்ரேட்டிங்கை ரொம்ப ஈஸியாக காஃபி குடிக்கிற மாதிரி டிவோர்ஸை வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இந்த டிவோர்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி நூறு வா நூறு வாட்டி யோசிங்க. உங்களை பின்பற்றக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, உங்களை ஃபாலோ செய்யக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, யங் கேர்ள்ஸுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு jayam Ravi இந்த மாதிரி டிவோர்ஸ் வாங்கினா, டிவோர்ஸ்ன்றது it's just matter of fashion of few minutes work. எனக்கு பிடிக்கல, உனக்கு பிடிக்கல, ரெண்டு பேருக்கும் பிடிக்கல, நான் லெட்டர் எழுதி கொடுக்குறேன், உங்க கூட வாழ விருப்பம் இல்லை, நம்ம டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஈஸியாக வாங்கிடுறாங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட லைஃப்பை லீட் பண்ணிங்கன்னா கடைசி வரைக்கும் உங்கள் குடும்பத்தோட நிரந்தரமாக வாழலாம். சினிமா உலகத்தில் நிறைய ஜாம்பவான்கள் நிறையா எவ்வளோ தப்பு பண்ணாலும் எவ்வளோதான் அவங்க வெளியே தவறுகள் செய்தாலும் தன்னோட மனைவியை இந்த செகண்ட் வரைக்கும் விட்டு கொடுக்காம அவங்க தான் குலதெய்வம், அவங்க தான் நம்மளுக்கு தெய்வம் அப்படின்னு தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடக்கூடிய வகையில் எத்தனையோ சூப்பர் ஸ்டார்கள் இந்த சினிமா உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. ஸோ டிவோர்ஸ்ன்றது அவ்வளோ ஈஸியாக நீங்கள் கேர்லெஸ்ஸாக எடுத்து போட்டு போகாமல், டிவோர்ஸ்ன்றது வந்து நம்ம வாழ்க்கைக்கு வந்த ஒரு தடை, ஒரு கேட் அப்படின்னு அந்த கேட்டை உடச்சி போட்டுட்டு வாழ்க்கையை தொடங்க பாருங்கள். ஸோ இது உண்மையிலே இன்றைக்கி நான் கொடுத்த மெசேஜ் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் ஆர்கே. நன்றி, வணக்கம்.